உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றிலே அடங்கி கிடக்கும் என்ற குறிப்பை அவருடைய மத்தள வயிறு புலப்படுத்துகிறது. அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி பத்தாவது நாள். இன்றைய விசேஷம் சீதாதேவி விரதம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், ஒப்பிலியப்பன் கோயிலில் சீனிவாசர் வெண்ணெய்த்தாழி, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி தசமி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை. யோகம் மரண அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பயணம் மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திர வழிமுறைகளும் பரிகாரங்கள். பத்திரிகைகளிலே ஆகாய விமானம், ரயில், மோட்டார் ஆகியவற்றால் ஏற்படும் விபத்துகளை பற்றி வராத நாட்களே இல்லை எனலாம். இத்தகைய விபத்துகள் எல்லாம் நமக்கு மரண பயத்தை தோற்றுவிக்கிறது. பயணம் செய்வதனால் வருகின்ற பயத்தையும் ஏற்படுத்துகிறது. இதற்கு சாஸ்திர அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள்? பரஸ்தானம் என்று நமது நம்மளுடைய பண்டைய காலத்திலே ஒரு முறை பாதுகாப்பாக பயணம் செய்வதை பற்றி நமக்கு அறிவுறுத்துகிறது. பரஸ்தானம் என்றால் வேறு இடத்தில் தங்குதல் என்று பொருள். இந்த நாட்களிலே விமானங்கள், ரயில்கள், பேருந்துகள் மூலம் பயணம் செய்ய வேண்டுமானால் நாம் நினைத்த பொழுது டிக்கெட்டுகள் கிடைப்பதில்லை. ஆகவே முன்கூட்டியே ரிசர்வேஷன் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் டிக்கெட் கிடைத்து நாம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய அந்த நாள் வாரசூலை, யோகினி, தாராபலம், சந்திரபலம் இல்லாத நிலை முதலிய தோஷங்கள் நிறைந்ததாக வரலாம். தோஷங்கள் உள்ள நாளிலே பயணம் செய்தால் பலவிதமான சிரமங்கள் ஏற்படலாம். இந்த சங்கடமான நிலையிலே என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் பயணம் புறப்பட வேண்டிய நாளுக்கு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு நல்ல சமயத்தில்தான் நாம் ஊரிலிருந்து வேறு ஊருக்கு செல்ல வேண்டும். நம் வீட்டிற்கு குறிப்பிட்ட நாளிலே பயணம் செய்து குறிப்பிட்ட நாளிலே வந்து சேருகின்ற அமைப்பு உள்ள தோஷமுள்ள நாட்களிலே பயணம் செய்வதால் ஏற்படக்கூடிய எந்த சிரமமும் ஏற்படாது. பயணம் வெற்றிகரமாய் முடியும். இதற்கு வசதி இல்லாதவர்கள் தமது பொருட்களை முன்கூட்டியே நல்ல நாளில் வெளியூருக்கு அனுப்பிவிட்டு தான் மட்டும் குறிப்பிட்ட நாளில் பயணம் செய்யலாம். இது மாதிரியாக சென்றால் விபத்து வராதா என்ற ஒரு கேள்வி எழும். கூட்டமாக பயணிக்கும் போது மற்றவருடைய கிரக நிலையால் ஏற்படும் விபத்தில் பரஸ்தானம் பார்த்து சென்றவர்கள் நிச்சயமாக தப்பித்து விடுவார். இதற்கு உண்டான பரிகாரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். பயணம் புறப்பட்டு செல்லும் பொழுது ஒரு மணி நேரத்திற்கு முன்கூட்டியே புறப்பட்டு சென்று அருகில் உள்ள ஆஞ்சநேயரை வணங்கி சென்றார் பயண விபத்துகளில் இருந்து மீளலாம். இரண்டாவது பரிகாரம், அவ்வாறு ஆஞ்சநேயரை வணங்கி செல்ல முடியாதவர்கள் ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வத சத்ரு சங்கட நாசாய நாசாய ராம் ராம் ஸ்ரீம் ஓம் என்று ஒன்பது முறை சொல்லிக்கொண்டே பயணித்தால் பயண விபத்து வராது. இது யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இதுவரையில் லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், இன்றைய தினம் ஆறாவது பாவம் ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற ரணம் என்றால் நாம் படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் வாங்கிய கடன், சத்ரு என்றால் நம்முடைய விரோதி. இது எல்லாம் எப்படி வருகிறது என்பதற்கு உரிய கிரக சேர்க்கைகள் என்னென்ன என்பதை தான் நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆறில் நிற்க நன்மையே உண்டாகும். அவர்களுடைய தசா புத்திகளில் நன்மையே செய்வார். குருவும் வளர்பிறை சந்திரனும் சுபகிரகங்கள். இவர்கள் இருவர் மட்டும் ஆறிலே அமரலாம். புதன், சுக்கிரன், தேய்பிறை சந்திரன் ஆறில் நிற்கக்கூடாது. இதனால் தீமையை அடைவீர்கள். ஆறில் கிரகங்கள் ஆட்சி பெற்றாலும் ஆறாம் அதிபர் உச்சம் பெற்றாலும் எதிரிகளை வெற்றி பெறுவீர்கள். ஆம், நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம். லக்னாதிபதி ஆறாம் அதிபரோட பலம் பெறக்கூடாது. ஆறாம் அதிபர் லக்னத்திலே நிற்க பகைவரை ஜாதகர் வெற்றி கொள்வார். ஆறாவது வீட்டை அல்லது ஆறாம் அதிபரை குரு பார்க்க இந்த ஜாதகரை எதிரிகளால் வெல்ல முடியாது. ஜாதகருக்கு எதிரிகள் ஏதேனும் கெடுதல் செய்ய நினைத்தாலும் அவர்களே அழிந்து போய்விடுவார். ஆறிலே சுபகிரகம் நிற்கக்கூடாது. பாபர்கள் நிற்க சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்றவை நிற்க எதிரிகள் ஜாதகரை கண்டு பயந்து ஓடிவிடுவார். எதிரிகள் தோல்வி அடைவார். ஆறிலே ராகு நிற்க சோதனைகள் பலவற்றை எதிர்த்து நின்று ஜாதகர் வெற்றி பெறுவார். ஆறிலே கேது நிற்க எதிரிகள் பயந்து ஓடும்படி சிங்கம் போல் ஜாதகர் இருப்பார். ஆறிலே சந்திரன் நிற்க நிறைய கடன் வாங்கி அதனால் பிரச்சனைகளை சந்திப்பார். ஆறிலே சுக்கிரன் நிற்க மனைவியால் துன்பம் ஏற்படும். ஆறிலே குரு நிற்க தன் பேச்சால் பிரச்சனைகளே ஏற்படும். ஆறில் புதன் நிற்க தகாத காரியங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் அதிகரிப்பார். இந்த ஆறாம் நிலையை நாம் தொடர்ந்து நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இந்த மூன்று ராசிக்காரர்கள் பணமே இல்லைனாலும் கூட ராஜா மாதிரி சந்தோஷமாய் இருப்பார்களாம். உங்கள் ராசி இதிலே இருக்கா? மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமே இல்லை என்றாலும் கூட ராஜா மாதிரி சந்தோஷமாய் இருப்பார்களாம். உங்கள் ராசி இதிலே இருக்கா? நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இப்பொழுது ஒட்டுமொத்த உலகமே பணத்தை தேடிதான் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆடம்பர வாழ்க்கையாய் இருந்தாலும் சரி, எளிமையான வாழ்க்கையாய் இருந்தாலும் சரி, அதை வாழ்வதற்கு பணம் இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. பொருள் இல்லாதற்கு இவ்வுலகு இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. பணம் இல்லாமல் மகிழ்ச்சியாய் வாழ முடியாது என்று அனைவரும் நினைத்து கொண்டிருக்கும் சூழலில் சிலருக்கு பணமே இல்லை என்றாலும் சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை காணும் இயற்கையான குணத்தை கொண்டுள்ளவர் அவர்கள் யார்? தங்களுக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறார். எளிய விஷயங்களில் இன்பத்தை காண்கின்றார்.
இதற்கு காரணம் அவர்கள் பிறந்த ராசியாக இருக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உண்மைதான். சில ராசிகளில் பிறந்தவருக்கு பணமே இல்லை என்றாலும் மகிழ்ச்சியாக இருப்பார். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. சுக்கிரனால் ஆளப்படும் ராசியான rishabam வாழ்வின் அழகு மற்றும் ஆறுதலை போற்றுவதற்கு பெயர் பெற்றது. ரிஷப ராசிக்காரர்கள் எளிய உணவு, எளிய உடற்பயிற்சி அல்லது அன்புக்குரியோடு தரமான நேரத்தை செலவிடுதல் போன்ற வாழ்வின் சாதாரண விஷயங்களை மகிழ்ச்சி காண்கிறார். அவர்கள் தங்கள் புலனுக்கு நெருக்கமான தொடர்புகளை கொண்டுள்ளார்கள். இது மற்றவர்களால் கவனிக்காத எளிய விஷயங்களாகவும் ரசிக்கவும் பாராட்டவும் அனுமதிக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்வில் நிலையான தன்மையை மதிக்கிறார். பெரும்பாலும் அவர்கள் சாதாரணமான வாழ்க்கையில் மகிழ்ச்சி காண்கிறார். அவர்கள் தங்கள் வீட்டை அலங்கரிப்பதன் மூலமாக அல்லது தோட்டத்தை பராமரிப்பதன் மூலமாக வாழ்விலே மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குகின்றார். மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ்கிறார். இந்த அடிப்படை இயல்பு அவர்களுக்கு எந்த தருணத்தையும் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் வாழ வழி செய்துவிடும். அடுத்தது kadagam. சந்திரனால் ஆளப்படும் நீர் ராசியான கடக ராசிக்காரர்கள் தங்கள் வீடு மற்றும் குடும்பத்துடன் ஆழமாக இணைக்கப்படுவார். கடக ராசிக்காரர்கள் தங்கள் அன்புக்கு உரியவர்களை பாதுகாப்பதிலே வசதியான ஆதரவான சூழ்நிலையை உருவாக்குவதில் அதிக அளவு மகிழ்ச்சியை காண்கிறார்கள். அவர்கள் உணர்ச்சி பூர்வமான தொடர்பில் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள் மற்றும் அவர்கள் விரும்பும் ஒவ்வொரு விருப்பமான உணவை சமைப்பதும் அல்லது அவர்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவதும் போன்ற எளிய செயல்களில் மகிழ்ச்சியை காண்கிறார். கடகராசிக்காரர்கள் வலிமையான உள்ளுணர்வு இதுதான். அன்றாட தருணங்களில் அழகை கண்டறிக்க அனுமதிக்கிறது. வீட்டில் அமைதியான மாலை நேரமாய் இருந்தாலும் சரி, இதயபூர்வமான உரையாடலாய் இருந்தாலும் சரி, இந்த எளிய அனுபவங்களை வழங்கும் உணர்ச்சி பூர்வமான அரவணைப்பும் பாதுகாப்பையும் கடகராசிக்காரர்கள் போற்றுகிறார். வாழ்க்கையின் சிறிய அர்த்தமுள்ள அம்சங்களில் மகிழ்ச்சி காணும் அவர்களுடைய குணம் அவர்களுக்கு நிறைவான வாழ்க்கையை தருகிறது. அடுத்தது kanni. புதனால் ஆளப்படும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்தி கூர்மைக்கு பெயர் பெற்றவர். kanni ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையிலே ஒழுங்கையும் செயல்திறனையும் கொண்டு வரும் எளிய அன்றாட பணிகளில் மகிழ்ச்சி காண்கிறார். அவர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை ஒழுங்கமைத்தல், சுத்தம் செய்தல் மற்றும் மேம்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறார். பெரும்பாலும் இந்த நடவடிக்கையிலே சாதனை மற்றும் திருப்தி உணர்வை பெறுகிறார். கன்னியா ராசிக்காரர்கள் எளிமையான வாழ்க்கையும் அழகையும் வாழ்க்கையும் சீராக நடத்தும் தன்மையும் விஷயங்களையும் பாராட்டுகிறார். வாழ்க்கைக்கான அவர்களுடைய நடைமுறை அணுகுமுறை அவர்களுக்கு எளிமையாய் வாழவும் வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய விஷயங்களும் கவனம் செலுத்த உதவுகிறது. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். சொல்லப்பட்ட கருத்து பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் பார்க்க இருக்கின்றோம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதிலே விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்டு பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்ட சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகன தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியான செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும்.
கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இளமையும் அழகும் கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமை கண்டிப்பாக தேவை. இறை பக்தியை கூட்டிக் கொள்ள வேண்டும். உழைப்பை அதிகரிக்க வேண்டும். எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வந்து போகும். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாய் முடியலாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதே. உத்தியோகத்தில் சக ஊழியர் உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சிக்க வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்தது போல ஒருவித கவலைகள் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாய் முடியலாம். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சிக்க வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவரோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்கள் திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தை வாடிக்கை அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்பு நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவது வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரை ஆதரித்து பேசி வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டுவிடுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டுப்பிடுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.